அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். TeraWulf Inc, டிக்கர் W U L F. மதிப்பாய்வு ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் TeraWulf Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கிரிப்டோ ஒப்பீட்டில் முப்பத்தாறு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை கண்டறியவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் எட்டு மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்திற்கான மைனஸ் எட்டு புள்ளிகளுக்கு எதிராக TeraWulf Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் TeraWulf Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். TeraWulf Inc இருபத்தைந்து புள்ளி ஆறு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் TeraWulf Inc பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் அறுபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். TeraWulf Inc ஒன்று புள்ளி மூன்று ஆறு ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபத்தி மூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இருபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். TeraWulf Inc பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்பது ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு TeraWulf Inc சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி மூன்று ஆறு ஒன்று சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்பது ஒன்பது சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட முப்பத்தி நான்கு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பூஜ்ஜியம் நாற்பத்தாறு ஏழு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் இருநூற்று மூன்று சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகளின் அளவின் அடிப்படையில் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஐம்பத்தேழு ஆகும். இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையிலிருந்து லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் எழுபத்தி மூன்று மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் நாற்பத்தைந்து டாலர் மில்லியனாக இருக்கும். மேலும் இது தற்போதைய தருணத்தை விட முப்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை ஏப்ரல் ஆறு. துணைப்பிரிவில் சராசரி நான்கு ஆகும். இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட அறுபது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நூற்று நாற்பது மில்லியன் டாலர் வருவாய். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் ஐம்பத்திரண்டு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஐம்பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஐந்து இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எழுநூற்று தொன்னூற்றைந்து சதவீதம் குறைவு.
இந்த உண்மை நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. TeraWulf Inc பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு எழுபத்தைந்தாயிரத்து நூற்று இருபத்தைந்து ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு எட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் எழுநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் ஆறாயிரத்து நூற்று எட்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி நூற்று நாற்பத்தேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நான்காயிரத்து நாற்பத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனை அளவு பதினோராயிரத்து அறுநூற்று அறுபத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் இரண்டாயிரத்து எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாநூற்று அறுபத்தொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன ஊழியருக்கும் வருவாயின் பங்கின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் குறுகிய முப்பது புள்ளி நான்கு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது TeraWulf Inc. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக நாற்பத்தைந்து சதவீதமாக உள்ளது. சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளுக்கு சமமாக மதிப்பிடப்படுகின்றன. TeraWulf Inc நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இரண்டு டாலர் முப்பத்தி நான்கு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் எட்டு டாலர் நான்கு சென்ட் ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக இருநூற்று நாற்பத்தி மூன்று சதவீதம். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசனில் ஹெல்ப் சிஸ்டம் முன்பு எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக TeraWulf Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இரண்டு டாலர் முப்பத்தைந்து சென்ட் விலையில் வீழ்ச்சிக்கான ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு லாபம் ஒன்று புள்ளி ஐந்து ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் மூன்று முதல் பதினான்கு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் பி டி பி டி முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.